இந்த நல்ல ஆறாவது மாதத்தின் இல்லை, வேண்டாம் வேண்டாம், ஆறாவது மாதத்தினுடைய முதல் நாளில் உங்களை சந்திப்பது மிகுந்த சந்தோஷம். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பார். ஆமென். God is a God of blessing. He's a father who always wants to bless his children. பிள்ளைகளை எப்பொழுதும் ஆசீர்வதிப்பதிலே பிரியமா இருக்கிற ஒரு நல்ல தகப்பன் அவர். ஆமென். இந்த ஆறாவது மாதத்திலும் நிச்சயமாய் அவர் நம்மை ஆசீர்வதித்து, ஓ நல்ல தகப்பனாய், நல்ல நண்பனாய், நல்ல மேய்ப்பனாய் நம்மோடு கூட இருந்து நடத்துவார். ஆமென். ஒரே ஒரு ஒரு சில ஜஸ்ட் ஃபியூ மினிட்ஸ், சில நிமிஷங்கள் மாத்திரம் ஒரு சில வார்த்தைகளை சொல்லி நான் அப்படியே ஜெபிக்க விரும்புகிறேன். We all know Psalm twenty-three, சங்கீதம் இருபத்தி மூணு நமக்கு தெரியும். கர்த்தர் என் மேய்ப்பராக இருக்கிறார், நான் தாழ்ச்சி அடையேன். ஆங்கிலத்தில் நான் வாசிக்க விரும்புகிறேன். The Lord is my shepherd, I have all that I need. N L T ல எப்படி போட்டிருக்கு? கர்த்தர் என் மேய்ப்பராக இருக்கிறார், ஆகவே எனக்கு தேவையான எல்லாம் என்னிடத்தில் உண்டு. நான் தாழ்ச்சி அடையேன் தமிழ்ல. இங்கிலீஷ்லையும் I lack nothing or I shall lack nothing அப்படின்னு சில மொழிபெயர்ப்பு சொல்லுகிறது. ஆனால் இந்த மொழிபெயர்ப்பு சொல்லு என்எல்டியில் சொல்லப்படுகிறது, The Lord is my shepherd, I have all that I need. ஆமென். நீங்க வாய்த்தன்னு சொல்லுங்க, எனக்கு தேவையான எல்லாம் என்கிட்ட இருக்கு. இப்போ சொல்லும்போது ஒரு வேளை இல்லாமல் இருக்கலாம். அஹ், பணம் என்னடா பத்தாயிரம் ரூபாய் வேணும், இல்லையே, அஹ், அந்த இந்த மாதம் இது வேணும், அது வேணும், அது இது வேணும், அப்படி இப்படி நிறைய தேவைகள் நம்ம மைண்டில் ஓடலாம். பட் நம்ம இருக்கிற சூழ்நிலையை வச்சு பேசுறது இல்ல. நாம் யாரை நம்புகிறோமோ, அவர் என்ன செய்ய முடியுமோ அதை விசுவாசித்து பேசுகிறபடினாலே, அவர் என் மேய்ப்பரா இருக்கிறபடினால் நான் எனக்கு என் குடும்பத்திற்கு தேவையான எல்லாம் I have it. By faith let's declare. இந்த முதல் நாளிலே ஒருவேளை நாளைக்கு என்ன நடக்க போகுது, இந்த வாரத்தில் என்ன எவ்வளோ சம்பளம் கிரெடிட் ஆக போகுது, இல்லை ஏற்கனவே வந்திருக்கு, இதெல்லாம் ஒரு பக்கம் இருந்தாலும் நாம் ஆண்டவர்கிட்ட சொல்ல போறோம், எனக்கு தேவையான எல்லாம் என்கிட்ட இருக்கு. காரணம் நீர் என் மேய்ப்பரா இருக்கிறீர். ஆமென். நீர் என் மேய்ப்பரா இருக்கு. இன்னும் சில மொழிபெயர்ப்புல ரொம்ப அழகா போட்டிருக்கு. மெசேஜ் வெர்ஷன்ல இந்த ஃபர்ஸ்ட் லைன்ல பார்த்தீங்கன்னா, God my shepherd, I don't need a thing. Amen. God my shepherd, I don't need a thing. கர்த்தர் என் மேய்ப்பரா இருக்கறனால எனக்கு ஒண்ணுமே தேவையில்லை. அப்ப என்ன சொல்றார் அந்த டிரான்ஸ்லேட்டரு? அவர் தான் எனக்கு எல்லாமே, அவர் எல்லாவற்றையும் பார்த்துப்பார், அதனால நான் எந்த திங்கு பின்னாடியும் போக வேண்டிய அவசியம் இல்லைன்றார். வேற இப்போ குறை, ஐயோ இது இல்லை, ஐயோ அது இல்லை, இப்படி அப்படி நம்ம சில நேரங்களில் மூளை யோசிக்குது இல்லையா? ஆனால் நம்முடைய மூளையை அவரே நம்முடைய எல்லாமாய் ஆக்கும்போது, அவரை நம்முடைய மேய்ப்பரா, he is my shepherd, அவரை அவருடைய கரங்களில் முழுவதுமா என்ன கொடுக்கிறேன் அப்படின்னு கொடுக்கும்போது, அஹ், இந்த டிரான்ஸ்லேட்டர் சொல்றாரு, I don't need a thing, எனக்கு ஒண்ணுமே தேவையில்லை, ஏன்னா அவரே எனக்கு எல்லாமா இருக்கிறார்.
பேஷன்ல இப்படி போட்டிருக்கு, Yahweh is my best friend and my shepherd. ஆமென். நான் சொல்றது என் பின்னாடி சொல்றீங்களா? God my shepherd, I don't need a thing. Yahweh is my best friend and my shepherd. I always have more than enough. N L T ல போட்டிருக்கு, I have all that I need. பேஷன்ல போட்டிருக்கு, I always have more than enough. போதும் அப்படின்னு இருக்கிறத விட அதிகமாவே என்கிட்ட இருக்கான். ஏன்னா யாவே என்னுடைய நண்பர், யாவே என்னுடைய மேய்ப்பனா இருக்கிறார். அவர் என்னுடைய நண்பனாகவும் மேய்ப்பனாக இருக்கிறதுனால எனக்கு எப்பொழுதுமே என் தேவைக்கு அதிகமாய் கர்த்தர் எனக்கு கொடுப்பார், எனக்கு செய்வார். இதை விசுவாசத்துல சொல்லிடுவோமா? ஆமென். என் தேவைக்கு அதிகமாகவே கர்த்தர் எனக்கு கொடுப்பார், செய்வார், என்கிட்ட இருக்கும். காரணம் அவர் என்னுடைய நண்பரும் மேய்ப்பருமா இருக்கிறார். நெவர் இன் our life நம்முடைய சூழ்நிலையை பார்த்து சூழ்நிலை நம்ம பேசவே கூடாது, பேசக்கூடாது. ஓ, அவர் என்னவா இருக்கிறாரோ, அவரால் என்ன முடியுமோ அதை நாம் பேச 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 நிச்சயமாகவே அதை நம்முடைய வாழ்க்கையில பார்த்து கொண்டே இருப்போம். ஆமென். ஹல்லேலூயா. இதை மட்டும் சொல்லுங்க, I have more than enough. இப்ப சொல்லும் பொழுது பர்சு காலியா இருக்கலாம், ஆனா சொல்லுங்க, I have more than enough, I have more than enough. ஆமென். இது அப்படியே உங்க வாழ்க்கையில பலிக்கும். அப்ப நீங்க, ஆ ஆமால பயங்கரமா இருக்கு, ஓ இது கர்த்தர் செய்வார், I have more than enough. So சங்கீதக்காரனாகிய தாவீது அவனே ஒரு மேய்ப்பனா இருந்ததுனால கர்த்தரை அவன் எப்படி ஆடுகளை மேய்ச்சிக்கிட்டு இருந்தான், எந்த எப்படியெல்லாம் பாதுகாத்தான், அதெல்லாம் ஒரு பக்கம் இருந்தாலும் தேவனை அவனுடைய மேய்ப்பனாய் காண்கிறான். எப்படி இவன் ஆடுகளை நடத்தினா, அவர் எப்படி இவரை நடத்தினார், அதை வைத்து இந்த முழு சங்கீதம் ஆறு வசனங்களை ரொம்ப அழகா எழுதுறார். ஒரு you know ஒரு யா ஒரு ஒரு பெரிய ஊர்ல, வெளிநாட்டில், ஒரு வெளி தேசத்துல ஒரு பெரிய கூட்டம் நடந்தது. யாருக்குன்னு நான் சொல்லியிருப்பேன் நினைக்கிறேன், ஞாபகம் இல்லை. பெரிய கூட்டம் நடந்துச்சு. அப்போ அந்த கூட்டத்தில் நிறைய ஏராளமான மக்கள் கூடியிருந்தாங்க. பல தரப்பட்டவங்க, படித்தவங்க, படிக்காதவங்க, பணக்காரங்க, ஏழைங்க, நடிகர்கள், டிஃப்ரெண்ட் இண்டஸ்ட்ரியல் பீப்புள், பிஸ்னஸ்மேன், இப்படி பல துறையினர் அந்த கூட்டத்தில் இருந்தாங்க. ஒரு பெரிய கூட்டம். அப்போ அந்த நடத்துனர் ஒரு சினிமா நடிகரை கூப்பிட்டு சங்கீதம் இருபத்தி மூன்றை வாசிக்க சொன்னார். அப்போ சங்கீதம் இருபத்தி மூன்றை அந்த ஓ கல்யாணத்தை சொன்னால சங்கீதம் இருபத்தி மூன்றை வாசிக்க சொன்னார். அப்போ சங்கீதம் இருபத்தி மூன்றை அந்த நடிகர் வந்து வாசித்தார். அவர் வாசிக்க வாசிக்க ஜனங்கள்லாம் பயங்கரமா கையை தட்டி விசிலாம் அடிக்கிறாங்க. சோ வா, அவருடைய குரல், நடிகர் வேற, அவர் அவருடைய அந்த பேச்சு, the Lord is my shepherd, அந்த டோன், அதெல்லாம் கேட்டு ஜனங்கள்லாம் கை தட்டுறாங்க.
அதெல்லாம் முடிஞ்சு கொஞ்ச நேரத்துக்கு அப்புறம் அந்த நடத்துகிற ஒரு ஹோஸ்ட் வந்து ஒரு ஏழை ஒரு ஊழியக்காரரை கூப்பிட்டு அவரையும் சங்கீதம் இருபத்தி மூணு வாசிக்க சொன்னார். அவர் சொன்னார், எனக்கு சங்கீதம் இருபத்தி மூணு மனப்பாடமாகவே தெரியும், நான் வாசிக்கலை, நான் அப்படியே வேணா சொல்கிறேனே, சரி உங்கள் இஷ்டம் ஏன் சொல்லுங்க அப்படின்னார். உடனே இவர் மெதுவா நடுங்கின குரல்ல, கர்த்தர் என் மேய்ப்பரா இருக்கிறார், நான் தாழ்ச்சி அடையேன், அவர் என்னை புல்லுள்ள இடம் எப்படி சொல்லிக்கிட்டே வராரு. நான் மரண இருளின் பள்ளத்தாக்கில் நடந்தாலும் பொல்லாப்புக்கு பயப்படேன், தேவரீர் நீர் என்னோடு இருக்கிறீர் அப்படின்னு சொல்ல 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 கத்திக்கிட்டு இருந்த ஜனங்கள்லாம் அப்படியே அமைதலாயிட்டாங்க. அந்த நடிகர் வாசிக்கும் போது எப்படி கத்தி கூச்சலிட்டு கையெல்லாம் தட்டி விசில்லாம் அடிச்சாங்களோ, ஆனா இப்போ இந்த ஊழியக்காரர் ஏழை மனுஷன் இவர் சொல்ல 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 கத்திக்கிட்டு இருந்த கூட்டம் அப்படியே அமைதலாகி பின் டிராப் சைலன்ஸ் அந்த கூட்டத்துல. அவர் என் என் சத்துருக்களுக்கு முன்பாக நீர் ஒரு பந்தியை ஆயத்தம் பண்ணி அப்படின்னு சொல்லும்போது இந்த நடத்துனர் பார்க்கிறாரு, கூட்டத்துல நிறைய பேருடைய கண்ணெல்லாம் கண்ணீர் வருது, கண் அழுகுறாங்க, என்னடா இது எல்லாம் அழுகுறாங்க, எப்படி இருக்கு அப்படின்னு அவர் கடைசி வசனத்தை சொல்லி முடிக்கிறார். நன்மையும் கிருபையும் என்னை தொடரும், ஜீவனுள்ள நாட்களெல்லாம் நான் கர்த்தருடைய வீட்டிலே தங்கி இப்படின்னு சொல்லி முடிக்கிறாரு. இவருக்கு ஒரே ஆதங்கம், இந்த ஹோஸ்ட் நடத்துறவருக்கு, என்னடா இது, ஒரே சங்கீதம் இருபத்தி மூணு, அவர் நடிகர், அவரு வாசிச்சாரு, இவர் பார்க்காம மனப்பாடமா சொன்னாரு. ஆனா அவரு வாசிச்ச போது எல்லாம் கத்தி சத்தம் போட்டு விசில்லாம் அடிக்கிறாங்க, கை தட்டினாங்க. ஆனா இந்த மனுஷன் மனப்பாடமா மெதுவா சொல்ல சொல்ல இப்படி அழுறாங்களே அப்படின்னு கேட்டுட்டு அதை அதை யோசித்து கூட்டம்லாம் முடிஞ்சதுக்கு அப்புறம் அந்த ஏழை ஊழியக்காரர் தேடி ஓடுறாரு. ஓடி அவர் பிடிச்சார், ஐயா என்னய்யா அவரு வாசிச்சாரு, எல்லாரும் கத் கத்துனாங்க, சத்தம் போட்டாங்க, ஆனா நீங்க சொல்ல சொல்ல நிறைய பேருடைய கண்களை கண்ணீர் பார்த்தையா, என்ன வித்தியாசம், ஒரே சங்கீதம் தான், என்ன வித்தியாசம் அப்படின்னு கேட்டா அந்த ஏழை ஊழியக்காரர் சொன்னாரா, ஐயா வாசித்த அவருக்கு சங்கீதம் இருபத்தி மூணு தெரியும், ஆனா எனக்கு அதில் எழுதப்பட்டிருக்கிற மேய்ப்பரையே தெரியும்னு சொன்னாரா. ஆமென். நல்லா தான் கையை தட்டுருங்களேன், மெதுவா தொடாம. ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. நிறைய பேருக்கு பைபிள் தெரியலாம், நிறைய பேருக்கு சங்கீதங்கள் தெரியலாம், ஆனால் அந்த தாவீது ஒரு மேய்ப்பனை பற்றி பேசுகிறார். ஒரு மேய்ப்பன் தாவீதினுடைய வாழ்க்கையில எப்படியெல்லாம் நடத்தினார். மரண பள்ளத்தாக்கில் போனான், சத்துருக்களால் சூழப்பட்டான், குகையிலும் மலைகளிலும் ஓ அந்நிய ராஜாக்களால் வெறுக்கப்பட்டான், ஓ சொந்த பிள்ளையினால் அவன் உயிர் வாங்கப்படும்படிக்கு துரத்தப்படுகிறான். இப்படியெல்லாம் போனாலும் கர்த்தர் அவனை நடத்தின விதங்களை யோசித்து பார்த்து அவன் சொல்றான், கர்த்தர் என் மேய்ப்பராயிருக்கிறார்.
தாவீது எழுதி வச்ச சங்கீதத்தை சும்மா படிக்காம கொஞ்சம் யோசித்து, அதே மேய்ப்பன் எனக்கும் மேய்ப்பரா இருக்கிறார். அதே மேய்ப்பன் இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலாவது வருஷம் ஆறாவது மாதத்தில் என்னையும் என் குடும்பத்தையும் நடத்த போகிறார். போதும் என்கிற அளவிற்கும் அதிகமாய், என் தேவைக்கு அதிகமாய் அவர் சந்திக்க வல்லவர். காரணம், அந்த மேய்ப்பரை நான் அறிந்திருக்கிறேன். அவரே என்னை நடத்த போகிறார். ஹல்லேலூயா. இந்த மாசம் இந்த மேய்ப்பரே உங்களை நடத்துவார். You will have more than enough. Amen. இந்த மூணு வசனங்கள்ல கர்த்தர் என் மேய்ப்பரா இருக்கிறார், நான் தாழ்ச்சி அடையேன். அவர் என்னை, அவர் அவர் அவர்னு வரும். நீங்க பாத்தீங்கன்னா என்ன சொல்றாரு? அவரு அவரு அவருன்றார். அவர் அவர் இல்ல, அவர். ஆனா மூணாவது வசனத்துல நான் மரண இருளின் பள்ளத்தாக்கில் நடந்தாலும், வாசிக்கலாமா? He leads me in green pastures. He leads me beside still waters. He renews my strength. He guides me. எத்தனை ஹீ போடுறாரு பாருங்களேன். He, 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 heன்னு போட்டே வர்றார். நாலாவது வசனத்துல even though I walk through the darkest valley. இப்ப அவர் எங்கெல்லாம் நடத்துறாரா? பசும்புல் பூமியில, அமர்ந்த தண்ணீர் அண்டை. அவரே நம்ம ஆத்துமாவை தேற்றுறாரு, அவரே பலப்படுத்துகிறார், அவரே நீதியின் பாதை நடத்துகிறார், அவரே தம்முடைய நாமத்திற்கு அதான் he guides me along right paths bringing honor to his name. அப்புறம் நாலாவது வசனம் சொல்றாரு, even though I walk through the valley of the shadow of death. Amen. அவர் என்னை பசும்புல் பூமியில, அவர் என்னை அமர்ந்த தண்ணீர் அண்டை, அவர் என்னை பலப்படுத்தி, அவர் என் ஆத்துமாவை தேற்றி, இதெல்லாம் அவர் அவர் அவர்னு சொல்லிட்டு நாலாவது வசனம் சொல்றாரு, நான் மரண இருளின் பள்ளத்தாக்கில் நடந்தாலும், அவர் என்ன மரண இருளின் பள்ளத்தாக்கில் நடத்தல, நான் நடந்தாலும் அவர் என் கூட இருப்பாருன்னு சொல்லல, அவர் அவர்னு சொல்லிக்கிட்டே வந்த தாவீது இந்த இடத்துல நான் நடந்தாலும் சொல்லும் பொழுது தேவரீர் நீர் அப்படின்னு ஹீய யூவா மாத்துறார். ஆமென். நீங்க அந்த அந்த யூ, அதாவது நீர் தேவரீர், நீர் என்னோடு இருக்கிறீர் இருக்கு இல்லையா, அதுக்கு மேல அவர் அவர்னு சொல்லிட்டு வருவார். அதுக்கு கீழே பார்த்தீங்கன்னா யூ யூ யூனே சொல்லிட்டு வருவார். இப்போ அவர், இப்போ நான் ஒருத்தர், இப்போ ஒரு மூணு பேர் உட்காந்துட்டு இருக்கும்போது அவர் செஞ்சாரு அவர் செஞ்சாருன்னு ஒன்று இருக்கு, நீங்க தான் அப்படின்னு சொல்லும்போது அது இன்னும் பர்சனலா, இன்னும் அவர் கொடுத்தாருங்க அப்படின்றதுக்கும் இல்லை, நீங்க செஞ்சீங்க. அப்போ ஆரம்பத்துல தாவீது நமக்கு சொல்றான், அவர் என்னை நடத்தினார், அவர் இப்படி நடத்தினார் அப்படின்னு. ஆனா அந்த மரண இருளின் பள்ளத்தாக்கின் வேதனைக்குள்ள அதை சொல்ல வரும்போது அந்த இடத்துல அவன் தேவனை பார்க்க ஆரம்பிக்கிறான். அந்த இடத்துல கர்த்தரை பார்க்கிறான். கர்த்தரை பார்க்க சொல்ற, நீர், you do this, you come with me, you are there with me, your rod and your staff, they comfort me. அதுக்கப்புறம் சொல்றாரு, you prepare a feast for me.
அங்கெல்லாம் ஹீ ஹீன்னு வந்துட்டு இங்க யூ ஆக்கிட்டார். ஆமென், ஹல்லேலூயா. அவர் அவர்தான். ஆனா இப்போ எனக்கு பர்சனலா, ஓ you are, you are, யாரோ மூணாவது மனுஷனுக்கு சொல்றது போல இல்லை. ஆண்டவரே நீங்க என்னை நடத்த போறீங்க இந்த ஆறாவது மாதத்துல. ஓ ஹல்லேலூயா. நான் ரொம்ப ப்ராஃபட்டிக்காக ஒன்று சொல்றேன், நீங்க அதை ரிசீவ் பண்ண முடியும், நம்ப முடியும்னா நீங்க தயவு செய்து நம்புங்க. ஆமென். எதர்ச்சியா பாருங்க, இது ரொம்ப கோஇன்சிடென்ஸாக எனக்கு சும்மா டிரான்ஸ்லேஷன் படிக்கலாமே டிஃப்ரெண்ட். எனக்கு சில வசனங்கள் தொடும்போது நான் சில மொழிபெயர்ப்பு எடுத்து படிப்பேன், எல்லா மொழிபெயர்ப்பும் அப்படியே படிப்பேன். அப்போது இதில் படிக்கும்போது அஞ்சாவது வசனம், ஒவ்வொரு வேர்ட் பை வேர்டாக போகலாம், but we don't have time. இதை மட்டும் நான் சொல்லி முடிச்சிடுறேன். அஞ்சாவது வசனத்தில் தமிழ் எப்படி இருக்கு? ஆ, நீர் என் சத்துருக்களுக்கு முன்பாக ஒரு பந்தியை ஆயத்தப்படுத்தி. ஆ, இதுல எப்படி தெரியுமா இருக்கு இங்கிலீஷ்ல மெசேஜ் வெர்ஷன்ல, you serve me a six course dinner. Amen. You serve me a, என்ன மாசம் இது? ஆறாவது மாசம். நான் படிச்சோம் ஷாக். ஓ, சிக்ஸ் ஆறு, வாவ், செம. ஆமென். சிக்ஸ் கோர்ஸ் டின்னர் அப்படின்னா வகை வகையாய் பந்தின்னு சொல்லும் பொழுது, ஹல்லேலூயா, ஆறாவது மாதத்துல கர்த்தர் உங்களுக்கு ஒரு பெரிய விருந்தை, ஒரு பெரிய பந்தியை, ஹல்லேலூயா, ஐந்து மாதத்தில் நீங்கள் கண்ட அவமானங்கள், நிந்தைகள், மரண பள்ளத்தாக்குகள், போராட்டங்கள், பிரச்சனைகள் அதையெல்லாம் மாறி இந்த ஆறாவது மாதத்துல ஒரு பந்தியை, ரோ ஷாட்டா காட்டாயா பராண்டோ லெபெரெபெனியாந்திரோ ஷலபப ரிகா தலபா. ஒரே நிமிடம் எல்லாம் அப்படி ஆவியில பேசலாமா? ருகா தகாட்டே ஓபோ சண்டே லெபுனா பிராதா செகெதெபோ. அது நம்முடைய ஆவிக்குள்ள, ஆவிக்குள்ள, ஆவிக்குள்ள. எஸ். ஓ, இந்த ஆறாவது மாதத்தில் அவர் எனக்கு முன்பாக ஒரு விசேஷித்த பந்தியை, விசேஷித்த பந்தியை, நான் செல்லும் இடமெல்லாம், நான் செல்லும் இடமெல்லாம், நான் செல்லும் இடமெல்லாம், நான் செல்லும் இடமெல்லாம் எனக்காக ஒரு பந்தி. ஓ ஹல்லேலூயா, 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 ஹல்லேலூயா. அது யார் எப்படின்னு தெரியாது, ஆனா நான் போற இடத்துல எனக்கு ஒரு பந்தி ரெடியா இருக்கும். என் சத்துருக்கள், என்னை பகைக்கிற, என்னை வெறுக்கிற, என்னை வேண்டாம் என்று சொல்லுகிற சத்துருக்களுக்கு முன்பாக கர்த்தர் ஒரு பந்தியை ஆயத்தம் பண்ணுவார். ஓ, என் தலையை அவர் எண்ணெயால் அபிஷேகித்து என் பாத்திரம் நிரம்பி வழிய செய்வார்.
இந்த மொழிபெயர்ப்பு சொல்லுகிறது, You revive my drooping head, my cup brims with blessing. You revive my drooping head அப்படின்னா குனிஞ்சிருக்கிற தலைய என்ன பண்ணுவாரா? ஆமா, புதுப்பிப்பாரா. சில இடங்கள் அவமானப்பட்டிருக்கலாம் இந்த மாசத்துல. யாரோ உடைய பேச்சு, யாரோ கேட்டு ஏதோ சொல்லி உங்களை அவமானப்படுத்தும்படி சில வார்த்தைகள் உங்களுக்கு நேரா வந்திருக்கலாம். ஓ, நீ செஞ்சது சரியில்லை, நீ ஏன் இப்படி பண்ண, அப்படி பண்ண, ஓ என்ன இப்படி இருக்க, இன்னும் ஒன்றும் இல்லை, இன்னும் பெருசா இல்லை, சும்மா சுத்திக்கிட்டு இருக்க, அப்படி நிறைய வார்த்தைகளால நீங்கள் தலை குனிக்கப்பட்டிருக்கலாம், தலை குனிந்த அனுபவங்களுக்குள்ள வந்திருக்கலாம். இந்த ஆறாவது மாதத்துல கர்த்தர் சொல்றார், நான் சிக்ஸ் கோர்ஸ் டின்னர் மட்டும் ரெடி பண்ண மாட்டேன். சிக்ஸ் கோர்ஸ் டின்னர் மட்டும் இல்லை, உன் சத்துருக்களுக்கு முன்பாக அந்த இடத்துல உன் தலையை புதுசா நான் உயர்த்த போறேன். உன் தலையை உயர்த்தும்படிக்கு புதுப்பிப்பேன். ஹல்லேலூயா. உன் பாத்திரங்கள் ஆசீர்வாதங்களால் நிரம்பி இருக்கும், நிரம்பி இருக்கும். ஆறாவது வசனம் சொல்லுகிறது, your goodness and mercy. No, normal translationல என்னை பின் தொடரும்னு போட்டிருக்கு. ஃபாலோ ஃபாலோ அப்படின்னு போட்டிருக்கு. ஆனா ஆக்சுவல் ஹீப்ரூ வேர்டை நீங்க பாத்தீங்கன்னா அது வெறும் ஃபாலோ அல்ல, அது நம்மை, அதோ நாய் துரத்துனா எப்படி துரத்தும் வேகமா, அந்த மாதிரி அப்படி போட்டிருக்கு. அது எப்படி எக்ஸ்பிளனேஷன் கொடுத்துருக்காங்க நான் படிக்கும்போது, it's not like a pup chasing you, it's like a dog chasing you with terror. Amen, hallelujah. நாய்க்குட்டி விளையாட துரத்தும் பார்த்தீங்களா, அப்படி கிடையாதான். பெரிய நாய் ஒன்று பார்த்து உங்களை பிடிக்க வந்துச்சுன்னா ஓடுவீங்க பாருங்க, நீங்க ஓட அது ஓட, அந்த மாதிரி வெறித்தனமா உடைய நன்மையும் கிருபையும் உங்களை துரத்துமா. நான் சொல்றது ஒண்ணு, ஆனா போட்டிருக்கு அந்த வார்த்தை தான் போட்டிருக்கு. அப்படி it will chase you. ரடாஃப் ரடாஃப் ரஃபா ஏதோ போட்டிருந்துச்சு. ஆமென். அந்த வார்த்தை சேஸ் you அப்படின்னா என்ன அர்த்தம்? உங்க மேல அது தொடாம விட மாட்டார். ஆமென். நன்மை உங்க மேல படாம சேஸ் பண்றது எதுக்குங்க? சேஸ் பண்றான் எதுக்கு? இந்த கொக்கோ அதெல்லாம் விளையாடும் போது துரத்துறான் துரத்துறான் எதுக்கு? எப்படியாவது அதை அவனை பிடிச்சிடணும், அதுக்கு தான் துரத்துறான். ஃபாலோனா நீங்க போகும்போது ஃபாலோ பண்ணிட்டே வரலாம், அது ஃபாலோ, பின் தொடர், சும்மா ஃபாலோ. ஆனா ஆண்டவர் சொல்றாரு, இல்ல இல்ல, நான் சும்மா பின் தொட நீ போறதுலாம் சும்மா வர்றதுக்கு இல்ல, உன்னை தொடாம நான் விடுவதில்லை. நன்மையும் கிருபையும் உன் வீட்டை தொடாம விட மாட்டேன், உன் தலையை தொடாம விட மாட்டேன், உன் வேலையை தொடாம விட மாட்டேன், உன் பிசினஸை தொடாம விட மாட்டேன். My goodness and mercy will chase you, will chase you. எல்லாம் எழும்பி நிக்கலாமா? Oh, hallelujah, hallelujah. Rakatalabashodobobo. Retamako sede de de yanto bolo sodobobo. Oh Jesus.
<laughs> Oh, I feel so joyful. I feel so joyful. Oh, hallelujah. நிறைய பேர், if you truly received இந்த ஆறாவது மாதத்துல six course dinner, which means a huge, huge banquet, a huge feast. கர்த்தர் உங்களுக்காக ரெடி பண்றாரு. ஆறாவது மாதத்துல கர்த்தர் உங்களுக்காக ஒரு பந்தியை, நீங்க இருக்கிற இடத்துல இன்னும் இன்னும் சில உயர்வுகளை கர்த்தர் கொடுக்க போகிறார். Get ready, for Yahweh is my friend and he is my shepherd. Oh, your goodness is running after, is running after me. Your goodness is running after, is running after me. இதை மட்டும் சொல்லலாமா? Your goodness is running after, is running after me. Yeah. Your goodness is running after, is running after me. Right now, your goodness is running after. நன்மைகள் துரத்துவதாக, கிருபை துரத்துவதாக இப்பொழுதே இயேசுவின் நாமத்தில். Right now, let goodness chase your people. நன்மை நன்மை துரத்துவதாக. Shapakaratelebo. Your goodness is running after. இதுவரைக்கும் பார்க்காத சில நன்மைகள் துரத்துவதாக. பாசிகா பாக்கோ ரெட்டோகோ ஷாட்டாலாபா. ஒரு ஒரு நிமிடம் நல்ல ஆவியில விடுதலையாய் நல்ல சத்தமா பேசுங்க. ஆவியில் அந்த வார்த்தைகள் செல்லட்டும். ஆவியின் மண்டலத்திலிருந்து சில நன்மை ஓ உங்களை நோக்கி கர்த்தர் கட்டவிழ்க்கிறார். உங்களை துரத்துகிற நன்மை, உங்க வீட்டுல நீங்க இழந்து போன ஆசீர்வாதங்களை மறுபடியும் பெற்றுக் கொள்ளுகிற மாதமாய் ஆறாவது மாதத்தில் உங்கள் சத்துருக்கள் வெட்கப்படும்படி கர்த்தர் ஒரு பந்தியை ஆயத்தம் பண்ணுகிறார். Yeah, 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 yeah. Yeah, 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 yeah. Yeah, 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 yeah. Ha ha. Yeah, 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 yeah. Yeah, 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 yeah. Yeah, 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 yeah. Ah. Glory, glory, glory. Glory. ஒரு நிறைவு, ஒரு நிறைவு. உங்கள் பாத்திரங்கள் நிரம்பட்டும், நிரம்பி வழியட்டும். உங்கள் இருதயங்கள் நிரம்பட்டும். Touch them. Heal them now. Oh, கர்ப்பப்பையில் கர்த்தருடைய ஜீவன். Right now, ஷபகோ கபாலியாந்ததா. எல்லா உறுப்புகளிலும் கர்த்தருடைய வல்லமை.
நன்மையும் கிருபையும் என்னை தொடருதே. நன்மையும் கிருபையும் என்னை துரத்துதே, என்னை மூடுதே, என்னை நிரப்புதே. நன்மையும் கிருபையும் என்னை துரத்துதே, என்னை மூடுதே, என்னை நிரப்புதே. Right now, நிரம்பி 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 வழியத்தக்கதாய். Let bubbles, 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 shaka. Echo satala barando. Father, bless your children. உம்முடைய பிள்ளைகளை அபரிமிதமாய் நீர் ஆசீர்வதிப்பீராக. தாவீதுக்கு மேய்ப்பனாய் தகப்பனாய் இருந்தது தேவன். அதே நேசர், அதே தேவன் எங்களுக்கு அப்பாவாய் எங்க கூடவே இருக்கிறீங்க. நன்றி. நிழல் போல எங்களை தொடருகிற எங்கள் தகப்பன், எங்கள் சத்துருக்களுக்கு முன்பாக six course dinner, six course காஷாத்தா காயாபா, ஒரு பெரிய பந்தி. உங்க கண்கள் அந்த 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 பந்தியை பாருங்க. உங்க வேலை ஸ்தலங்கள்ல, உங்க குடும்பத்துல, உங்க உறவுகளுக்கு மத்தியில, உங்க ஃபைனான்சஸ்ல கர்த்தர் உங்களுக்காக உங்கள் பாத்திரங்களை நிரம்ப செய்கிறார். உங்கள் பந்தியை நிரப்புகிறார். நீங்கள் எண்ணெயால் ஓ உங்கள் தலையை அபிஷேகித்து ஓ வழிந்தோட செய்கிற அவருடைய அபிஷேகம். Right now, bless your children, Lord. ஆசீர்வதி. உம்முடைய நாம மகிமைப்படட்டும். பெரிய காரியங்களை செய்யுங்க. எல்லா மகிமை உமக்கே. இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கிறோம் எங்கள் நல்ல பிதாவே. ஆமென், ஆமென், ஆமென். God bless you. கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஓ இந்த வார்த்தை உங்களுக்குள்ள ஓடட்டும். முடிந்தா வீட்டுக்கு போய் Psalm twenty three திரும்ப நீங்க படிங்க. படிச்சு இதை கிளைம் பண்ணுங்க. இந்த மாதத்துல ஆறாம் மாதத்தின் ஓ இந்த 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 ஒவ்வொரு நாட்களிலும் அவரே நம்முடைய மேய்ப்பராய், தகப்பனாய், நண்பராய், யெகோவா தேவனாய் நம்மை சுமந்து நடத்த போகிறத ரொம்ப ரொம்ப பிரத்யட்சமாய் நம்ம அனுபவிக்க போகிறோம். ஆமென். ஒரு தடவை சேர்ந்து சொல்லாமா? As Lord is my shepherd, I will have more than enough. I'm not going to lack, but I will see lacks. சொல்லுங்க, சொல்லுங்க, இதை சொல்லுங்க. As God is my shepherd, No more lack, but only lakhs. சொல்லுங்க, no more lack, only lakhs. L A C K கிடையாது, L A K H S. ஆமென், ஆமென். எத்தனை பேர் பார்க்க போறீங்கன்னு விசுவாசிக்கிறீங்க? ஹல்லேலூயா. கோடிகளையும் கொடுப்பார். முதல்ல லட்சங்களை பார்ப்போம், அப்புறம் கோடி பார்ப்போம். ஆமென். அதனால இந்த ஆறாவது மாதத்துல கர்த்தர் இப்படி செய்வார். வருகிற ஜூலை மாதம் ஆறாம் தேதி இதே இடத்துல நமக்கு ஃபெலோஷிப் இருக்கும். So make yourself free. இந்த ஒரு மாதம் ஓ அநேக வார்த்தைகள் உள்ள ஓடிக்கிட்டே இருக்கட்டும். வார்த்தையில் நடப்போம். கர்த்தர் நிச்சயமாகவே பெரிய காரியங்களை செய்வார். Thank you for coming. God bless you. நீங்கள் அடுத்த முறை வருவீங்க அப்படின்னா நண்பர்கிட்ட சொல்லுங்க. Bring them. போன மாதம் நம்ம நடத்தலை, சில யா காரணத்தினால் நடத்தாமல் கேன்சல் பண்ணோம். ஆனால் நிறைய பேர் இந்த மாதம் இருக்காது அப்படின்னு நினச்சிட்டாங்க. ஸோ எனிவே, வந்த உங்களை கர்த்தர் அபரிவிதமாய் ஆசீர்வதித்து நன்மையும் கிருபையும் உங்களை துரத்தும்படிக்கு செய்வார். ஆமென். உங்களை அடித்து நன்மை கிருபை உங்களை ஓவர்டேக் பண்ற மாதிரி கர்த்தர் உங்களை த- அப்படிப்பட்ட குட்னஸால, பிளெஸ்ஸிங்ஸால he will he will chase you. God bless you. கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பார். If you like to sow, இல்லை உங்களுக்கு விதைக்கணும்னு விரும்புனீங்கன்னா, இல்லைன்னா பரவாயில்ல விட்டுருங்க. பட் விதைக்கணும், நான் கேட்ட வார்த்தைக்கு ஏதாவது விதைக்கணும் அப்படின்னு தோணுச்சுன்னா you can come and sow. இல்லை கேஷ் இல்லைன்னா if you want to sow in Gpay நீங்கள் பண்ணலாம். இல்லாட்டி no problem. Go in faith, go in peace. கர்த்தர் சமாதானத்தோடு உங்களை நடத்துவார். சந்தோஷமாய் அநேக சாட்சிகளை உங்க உங்க வாயிலிருந்து புறப்பட பண்ணுவார். God bless you. God bless you richly. Thank you.